இரண்டாயிரத்து இருபத்து மூன்றாம் ஆண்டு இறுதியில் மூச்சு திணறி தமிழகத்தின் தொழில்துறை நகரங்களில் முக்கிய இடம் வகிக்கும் முத்துநகர் மீண்டெழுந்திருக்கிறது. அந்நகரை துயரிலிருந்து மீட்ட கரங்களில் ஒன்றை இந்த தொகுப்பில் பார்க்கலாம்.
கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் தமிழ்நாட்டில் பெய்த வரலாறு காணாத பெருமழை வெள்ளத்தால் மக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டனர். குறிப்பாக தூத்துக்குடி மாவட்ட மக்கள் எதிர்பாராத வெள்ளத்தில் சிக்கி தங்கள் வீடுகள், உடைமைகளை இழந்து பரிதவித்தனர். வீடுகளுக்குள் தண்ணீர் புகுந்ததோடு தெருக்களில் வெள்ளம் சூழ்ந்து பாதுகாப்பான இடங்களுக்கு வெளியேறக்கூட முடியாமல் சிக்கிக் கொண்டனர். போக்குவரத்தும் மின்சாரமும் துண்டிக்கப்பட்ட நிலையில் உயிர் பயத்தில் மணித்துளிகளை கடந்தனர். தூத்துக்குடி மக்களின் கல்வி, சமூக மேம்பாட்டுக்காக தொடர்ந்து ஆதரவு கரம் நீட்டி வரும் ஸ்டெர்லைட் நிறுவனம் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட அந்த நகர மக்களின் துயரங்களைக் கண்டு பதறி உடனடியாக களத்தில் இறங்கியது. வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உடனே தேவைப்பட்டது தாங்கள் பாதுகாப்பாக இருக்கிறோம் என்ற உணர்வும் வயிற்று பசிக்கு உணவும் தான். இதை உணர்வுபூர்வமாக உணர்ந்த ஸ்டெர்லைட் நிர்வாகம் தனது அணையா சமையல் கூடத்தின் மூலம் ஒரு லட்சம் உணவுப் பொட்டலங்களை வழங்கியது.
தூத்துக்குடி மக்களுக்கு ஸ்டெர்லைட் வந்து ஒரு பெரிய உதவியாக இருந்ததுன்னு நம்புகிறேன். முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு திட்டங்கள் நம்ம பண்ணோம். ஒன்று வந்து ஒரு லைவ் கிச்சன் அது மாதிரி ஒரு செட்டப் பண்ணி எங்கள் கேம்பஸ்லேயே எங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ், எம்ப்ளாயீஸு ப்ளஸ் கம்யூனிட்டியிலேருந்து மெம்பர்ஸு பார்ட்டிசிபேட் பண்ணி லைவ் கிச்சனை சக்ஸஸ்ஃபுல்லாக ஒரு ஒரு லட்சம் சாப்பாடு பொட்டலங்கள் எங்கள் கேம்பஸில் ரெடி பண்ணி நம்ம வந்து மூன்று வேளை சாப்பாடு வந்து எல்லா ஒரு நூறு இடங்களுக்கு, தூத்துக்குடியில் ஒரு நூறு இடங்களுக்கு, அது வந்து town area plus hostel plus எங்களை சுற்றி உள்ள கிராமங்கள் எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்த்தோம்.
வெள்ளம் பாதித்த பகுதிகளில் இருந்து பாதுகாப்பாக மீட்கப்பட்ட பின்பு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அத்தியாவசிய பொருட்களை ஸ்டெர்லைட் மீட்புக் குழுவினர் வழங்கினர்.
ஒரு பத்தாயிரம் எசென்ஷியல் கிட்ஸ், அதாவது அந்த அந்த சூழ்நிலையில அவங்களுக்கு ட்ரையான ஐட்டம்ஸ் வந்து ஸ்டோர் பண்ணி சாப்பிடக்கூடிய items, bread packets, biscuit, water, candles, medical kits, இந்த மாதிரி ஒரு கிட் ரெடி பண்ணி ஒரு பத்தாயிரம் குடும்பங்களுக்கு கொண்டு போய் சேர்த்தோம். மூன்றாவதாக நம்ம வந்து ஒரு ஒரு மந்த்லி கிட், அதாவது ஒரு குடும்பத்துக்கு சராசரியான தேவைகள், ஒரு மாத தேவைக்கான அனைத்து பொருள்களும் வச்சு அதில் வந்து பலசரக்கு ஐட்டம், ட்ரெஸ்ஸு, ஒரு சாரீ, ஒரு வேஷ்டி அந்த மாதிரி துண்டு, ப்ளஸ் வந்து ஒரு தட்டு, plate, tumbler, medical kits, plus sanitary items, இந்த மாதிரி எல்லா ஐட்டம்ஸும் வச்சு ஒரு இருபத்தாறு ஐட்டம் கொண்ட ஒரு கிட்டு வந்து ஒரு பதினைந்தாயிரம் குடும்பங்களுக்கு கொண்டு போய் சேர்த்தோம்.
எங்கள் கிராமத்தில் மட்டும் ரெண்டாயிரம் பேர் இருக்காங்க. இது தூத்துக்குடியில் சுற்றியுள்ள எல்லா மக்களுக்கும் சரி, இந்த ஊர் மக்களுக்கும் சரி, அன்னையிலேருந்து மூணு வேளை சோறு, சாப்பாடு, தண்ணி, பால் எல்லாமே ஸ்டெர்லைட் நிர்வாகம் செஞ்சுக்கிட்டு இருக்குது. இப்போ இந்த நிர்வாகம் மூடிக்கிட்டு இருக்கும்போது இவ்வளோ மக்களுக்கு செய்கிறாங்க. இதே திறந்து வச்சா இன்னும் மக்களுக்கு நல்லா செய்வாங்கன்னு நினைக்கிறேன்.
உள்ளூர் அதிகாரிகளின் ஒத்துழைப்போடு அர்ப்பணிப்புடன் கூடிய பணியாளர்களை கொண்டு அவற்றை வழங்கிய ஸ்டெர்லைட் நிறுவனத்தின் அறச்செயல்பாடுகளால் தூத்துக்குடி மக்கள் மனம் நெகிழ்ந்தனர். எப்போதும் போல தூத்துக்குடி நகர மக்களின் வளர்ச்சியில் அக்கறையும் ஆர்வமும் கொண்டிருப்பதாக ஸ்டெர்லைட் நிர்வாகம் உறுதியளிக்கிறது.